Welcome to Salem number one properties. இன்றைக்கி ஒரு சூப்பரான சூப்பர் சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் தான். எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா சேலம் டிஸ்ட்ரிக்டில் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ் அப்படி நம்ம நேம் போல் இந்த வீடும் ஃபஸ்ட் கிளாஸ் நம்பர் ஒன்னாக இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு ஒரு ஃபண்டாஸ்டிக்கான ஒரு லக்ஸரியான ஹவுஸு, டியூப்ளெக்ஸ் ஹவுஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு மூவாயிரத்தி நூறு அடி சதுரடி வீடுகள் வீடு மொத்தம் டோட்டல் ஏரியா மூவாயிரத்தி நூறு சதுரடி. அது டோட்டலாக வந்து ஆயிரத்து ஐநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்டில் மூவாயிரத்தி நூறு அடி பில்டிங் பண்ணியிருக்காங்க. செம்ம லக்ஸரியான ஃபண்டாஸ்டிக்கான ஹவுஸ்ன்னு சொல்லி சொல்லலாம். ஸோ நீங்கள் அடுத்தடுத்து ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன்னா ஒவ்வொரு ரூமும் நீங்கள் பார்க்குறதுக்கு அந்தளவுக்கு ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும், வெரி ஃபண்டாஸ்டிக்காக இருக்கும். ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங். ஸோ மிஸ் பண்ணாமல் உங்களோட ட்ரீம் ஹவுஸு எங்ககிட்ட காத்துட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் டிஸ்பிளே த்ரீ நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக இந்த ட்ரீம் ஹவுஸை, உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை நீங்கள் இமிடியட்டாக பை பண்ணிக்கோங்க. நல்ல ஒரு தருணம், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டின்னு சொல்லலாம். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இது ரெடி டு ஆக்குபைஸ், ரெடி டு மூல ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கை மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஃபுல்லி ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஒரு அற்புதமான டோட்டலி சிசிடி கேமரா, வீடு ஃபுல்லாக சிசிடி கேமரா, அதாவது வீடு அவுட்ரு ஃபுல்லாக சிசிடி கேமரா, வீடு ஃபுல்லானா இன்டீரியரில் இல்லை அவுட்டரில் இருக்குது. ஸோ வந்து உங்களுக்கு எல்இடி எல்சிடியோட உங்களுக்கு வந்து சிசிடி கேமரா உங்களுக்கு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துட்றாங்க. ப்ளஸ் கார் பார்க்கிங் இருக்குது. கிச்சன்ஸ் வெரி வெரி லக்ஸரியாக இருக்குங்க. இப்போ கிச்சன் தான் பார்த்துட்ருக்கோம். ஒரு சூப்பரான, நீங்கள் எங்கேயுமே சேலம் டிஸ்ட்ரிக்டில் எங்கேயுமே நீங்கள் பார்த்துருக்க முடியாது அந்த அளவுக்கு வெரி வெரி ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு. ஸோ ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி நம்மகிட்ட காத்துட்ருக்கு. நீங்கள் உங்களுடைய ட்ரீம் ஹவுஸை தேர்ந்தெடுத்துக்கிறதுக்கு நல்ல ஒரு தருணம், மிஸ் பண்ணாமல் வீடியோ பார்த்த உடனே ஃபோன் அடிங்க. ஸோ மறக்காமல் நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்த்துட்ருக்கீங்கன்னா இது போன்ற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நிறையா கஸ்டமர்ஸ், நம்ம கஸ்டமர்ஸ் வந்து சப்ஸ்கிரைபிள் பண்ணாமே பார்க்குறாங்க. ஸ்கிப் பண்ணி பார்க்காம பாருங்கள். ஏன்னா அப்போ தான் நம்ம என்ன சொல்ல வரோம், இந்த வீட்டில் என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு தெள்ள தெளிவாக புரியும். ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கை. இந்த பில்டிங் மிஸ் பண்ணாமல் யூபிஎஸ் கனெக்ஷன் பாருங்கள், இங்கே இருக்குது ஸ்டெப்ஸஸ் கீழேயே. ஸோ பியூர் தேக்கு கதவு உங்களுக்கு ஸ்டெப்ஸுக்கு மேலே பிடிச்சி ஏறதுக்கு பியூர் தேக்கு கதவு, ஃபுல்லி ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஒரு சூப்பரான லக்ஸரி ஹவுஸ்ன்னு சொல்லலாம். ஒரு அற்புதமான பில்டிங்கை நீங்கள் மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபுல் ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்கு, டியூப்ளெக்ஸ் ஹவுஸுங்க. டியூப்ளெக்ஸ் ஹவுஸு நிறையா கஸ்டமர்ஸ் நம்மகிட்ட கேட்டிருந்தாங்க. நம்மளோட கஸ்டமருங்க தான் இது வந்து ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டின்னு சொல்லி சொல்லலாம். இது எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ரொம்ப நேரம் சொல்லிட்டே இருக்கீங்க, எங்கே எந்த ஏரியாவில் இருக்குதுன்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது வந்து அயோத்தியாப்பட்டினம் ஏவிஎஸ் காலேஜ் பக்கத்தில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி. இது அயோத்தியாப்பட்டினம் என்ஹெச் ஏவிஎஸ் காலேஜ் பக்கத்தில் மிக மிக அருகில், மிக அருகில் ரொம்ப லாஸ்ட்டாக கொண்டு போய் காட்டுவீங்க அப்படிங்கிற விஷயமே கிடையாதுங்க. இது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்ம வீடியோவில் சொல்கிற மாதிரியே ரொம்ப ரொம்ப டச்சில் இருக்குது, என்ஹெச் டச்சில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான ஃபண்டாஸ்டிக்கான ப்ராப்பர்ட்டி இது. ஸோ வந்து ஒரு லக்ஸரி ஹவுஸ் வாங்கணும் சேலம் டிஸ்ட்ரிக்டில் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு தான் இந்த ஒரு அற்புதமானது. கபோர்டு ஒர்க் யாருக்குமே தெரியாத அளவுக்கு கபோர்டு கவர் பண்ணி உள்ளே பாருங்கள் வச்சுருக்காங்க. இதுக்குண்டான ரெஸ்ட் ரூம் வந்து குளிக்கிற ரூமும் அண்ட் ரெஸ்ட் ரூமும் ரெண்டும் ஒரு லக்ஸரியாக ஒரு பிராண்டடாக போட்டு ஒரு ஃபண்டாஸ்டிக்காக பண்ணியிருக்காங்க இந்த பில்டிங்கை. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த பில்டிங் உங்களுக்கு வேணும்னா இமீடியட்டாக Salem number one properties call பண்ணி உடனடியாக உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் காத்துட்ருக்கு, உடனடியாக உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டி. மேலும் தகவலுக்கு டிஸ்பிளே நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு கால் பண்ணி உடனடியாக உங்களோட ட்ரீம் ஹவுஸ் உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஸோ நீங்கள் கால் பண்ணி கேட்டோன்னே இமீடியட்டாக கால் பண்ணுங்கள். நிறையா கஸ்டமர்ஸ் அவைலபிலிட்டி இருக்காங்க. ஸோ வந்து நீங்கள் இமீடியட்டாக கால் பண்ணி தான் உங்களுக்கு இமீடியட்டாக இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு பை பண்ணி கொடுக்க முடியும் எங்களால். ஸோ ஒரு அற்புதமான ஒரு அசட்டு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டியை மிஸ் பண்ணாமல் நீங்கள் உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஏசி உண்டானது ஏசி. ஸோ வந்து உங்களுக்கு வந்து பாத்ரூமில் வந்து ஹீட்டர் ஸ்பெஷாலிட்டி எல்லாமே உங்களுக்கு டோட்டல் கிட்டோட வந்தீங்கன்னா பால் காய்ச்சிட்டு உள்ளே வரலாம். அந்த அளவுக்கு ready to occupies, ready to மூல உங்களுக்கு ஃபண்டாஸ்டிக்கான ப்ராப்பர்ட்டிஸ் அவைலபிலிட்டி இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி ரெண்டு வீடே அவைலபிலிட்டி இருக்குது. ரெண்டே ரெண்டு வீடு மட்டும்தான் அவைலபிலிட்டி இருக்குது. இது ரெடி டு ஆக்குபைஸ். இன்னொரு வீடு இருக்குது, அது வந்து வெறும் டுவெண்ட்டி டேஸில் உங்களுக்கு ரெடி டு மூவ் ஆயிரும். ஸோ வந்து ஒரு லக்ஸரியான ஹவுஸ் வாங்கணும் சேலம் டிஸ்ட்ரிக்ட்னா இமீடியட்டாக சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டியை சப்ஸ்கிரைபிள் பண்ணிவிட்டு நோட்டிஃபிகேஷன் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்குவாங்க. அப்போ தான் இது போன்ற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். ஃபுல்லி கபோர்டு ஃபர்னிச்சர் ஒர்க்குடன் கூடிய ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் உங்களுக்கு ஒசரம் காத்துட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு அற்புதமான தருணம், மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த அளவுக்கு சேலம் டிஸ்ட்ரிக்டில் யாருமே உங்களுக்கு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு லக்ஸரியான ஹவுஸ்ன்னு சொல்லி சொல்லலாம். அற்புதமான பில்டிங்கு உங்களுக்கு ஒசரம் காத்துட்ருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. லோன் வசதி நம்மளே செஞ்சு கொடுத்துருக்கோம், செஞ்சு கொடுத்துட்ருக்குறோம். ஸோ மிஸ் பண்ணாமல் வந்து ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்கை நீங்கள் வாங்குறதுக்கு நல்ல ஒரு தருணமாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ்க்கு இமிடியட்டாக வாங்க. இது இல்லாமல் மேலே உங்களுக்கு ஒரு ஸ்டோர் ரூம் மாதிரி ஒரு தேவையில்லாத பொருள் வைக்கிறதுக்கு நீங்கள் ஆஃபீஸ் ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம், ஸ்டோர் ரூமாக யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு செம்மையான ப்ராப்பர்ட்டி ஸோ அவைலபிலிட்டி இருக்குது. மிஸ் பண்ணாமல் இமிடியட்டாக உடனடியாக வந்து பை பண்ணிக்கோங்க. ஏன்னா இந்த பில்டிங் விட்டால் கிடைக்காது. வெறும் ரெண்டே ரெண்டு பில்டிங் தான் அவைலபிலிட்டி இருக்குது. அது இல்லாமல் பியூர் தேக்கில் செஞ்ச ஊஞ்சல் பார்த்தீங்களா, பியூர் சுற்றிலும் இயற்கை சூழ்நிலை நிறைந்த ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டிஸ்ன்னு சொல்லலாம். இப்போ நீங்கள் வியூ பார்க்க போகிறீங்க, என்ஹெச்சுக்கு இதுக்கு எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு வியூ பண்ணி பார்த்தலாம். ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டிங்க. ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. நாங்கள் சொந்தமாக்கி கொடுக்கறதுக்கு ரெடியாக இருக்கோம். ஸோ மிஸ் பண்ணாமல் நீங்கள் ரெடியாக இருந்தீங்கன்னா இமிடியட்டாக இமிடியட்டாக வாங்க. இந்த ஊஞ்சல் போல் ஆடிட்டு ப்ராப்பர்ட்டி பை பை பண்ணிட்டு போயிடலாம். ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் வாங்குறதுக்கு இமிடியட்டாக சேலம் நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்க. Thank you for வாட்சிங். Thank you thank you thank you.